அடுத்தது அந்த டெம்பரமெண்ட். அது நாம் பரபரப்பாக இருக்கணும், ஆனால் அது வெளியில் தெரியக்கூடாது. நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், அது வெளியில் தெரியக்கூடாது. அந்த கூல் நேச்சர் தோனி மாதிரி. அப்போ அந்த கூல் நேச்சர் இருந்தால் தான் நம்மளால் வந்து எல்லாரையும் ஆட்டி வைக்க முடியும். சரியா? இதற்கு மெடிடேஷன் மாதிரி விஷயங்கள் பண்ணணும். அடுத்தது எப்பயுமே பிளான் இருக்கும். இதுதான் பெரிய நான் மிடில் கிளாஸ் மனிதர்கள்ட்ட பார்க்குறது, பிளானே இருக்காது. அப்படி பிளான் இருந்தாலும் அந்த பிளான் ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யோசிக்க தெரியாது. அந்த மைனஸை எடுத்து திருப்பி அந்த பிளான் ஏவோ பிளான் பியோ பிளான் சியோ போட்டு அந்த டாஸ்க்கை ஜெயிக்க தெரியாது. அடுத்தது எப்பயுமே ஒர்க்கை வந்து அவங்களே பண்ண மாட்டாங்க. டிபெண்டன்சின்றது வேற. என்ன பண்ணணுமோ அந்த டாஸ்க்கை அலோகேட் பண்ணுவாங்க. இதை தான் நீ பண்ணு, அந்த அந்த யூட்டிலைஸ் the resource அப்படின்னு சொல்லுவேன். ரிசோர்ஸை சரியாக யூஸ் பண்ணணும். நம்மளோட வேலை என்ன, இதை யார் யார் பண்ண போகிறாங்க, எப்பப்போ பண்ண போகிறாங்க, அந்த டாஸ்க் ஃபினிஷர்ஸை கையில் வச்சுக்கணும். அவங்க அதை முடிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். எப்பயுமே க்ளோசிங் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்தது யாரோட இருக்குன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி ஜெயிக்கணும் வாழ்க்கையில், அந்த துடிப்பு இருக்கவங்கள வாழ்க்கையில் முன்னேறணும், மிகப்பெரிய பணக்காரனுங்களாக இருக்கணும் இருக்கணும் அவங்க கூட இருப்பாங்க. நாம் யாரோட இருக்கோம், நாம் யாரோட இருக்குன்னு யோசிப்பாங்க. உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டு காட்டும் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் எத்தனை ஹெச்என்ஐஸ் இருக்காங்க, அவங்களோட நீங்கள் இருக்கீங்களா? முதல்ல ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஜெயிக்கணுன்ற மனிதர்கள் கூட இருக்கீங்களா? உங்களோட இருக்கவங்களாம் எப்படி இருக்காங்க? அடுத்தது எப்பயுமே ஒரு மென்டார் வச்சுப்பாங்க கையில். மென்டார் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அதுதான் சொல்கிறேனே, மென்டார் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அப்போ ஒரு குருவையோ ஒரு கோச்சையோ கூடவே வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பப்போ அட்வைஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி கேட்டுப்பாங்க. நம்ம என்ன மாதிரி நிலமையில போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜெஃப் பீசோஸ்க்கு எத்தனை கோச் இருக்காங்க சொல்லுங்கள், எத்தனை மென்டார்ஸ் இருக்காங்க. ஜெயிக்க ஜெயிக்க தான் நமக்கு இன்னும் பெரிய பெரிய ஆட்கள் தேவைப்படுது. உலகத்தில் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்காங்க நண்பர்களே. அவங்களாம் இல்லைன்னா இன்றைக்கும் சொல்கிறேன், என்னோட குருன்னு ஒரு ஒரு மனுஷி இல்லை அப்படின்னா நான் இன்றைக்கி உயிரோட இருந்திருக்க முடியாது. அவ்வளோ அதான் சொல்லுவேன், எப்பயுமே என்னோட வீடியோவில் சொல்லுவேன், உயிருள்ள பணமாக உட்காந்துருந்தேன்னு சொல்லுவேன். எல்லா வெற்றியும் எல்லா சந்தோஷங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் குருவால் கொடுக்கப்படுறது. அவங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா, ஒரு அம்மாவுக்கு தெரியல ஒரு குழந்தைக்கு எப்பப்போ என்னென்ன தரும்னு சொல்லிட்டு. அதான் சொல்றேன், நூறு அம்மா ஒரு ஆயிரம் அப்பா தான் குரு. சரி, அந்த மாதிரி ஒருத்தங்க கிடச்சிட்டா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். கடைசி பாயிண்ட் நான் சொல்றது என்ன தெரியுமா? எப்பையும் எந்த நேரமும் எதையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு டாஸ்க்கை எடுத்துட்டாங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் சரி, சராசரி மனிதர்கள் இருக்க எந்த ஒரு சேலஞ்சுமே அவங்களை அஃபெக்ட் பண்ணாது. கூட இருந்தவன் போயிட்டான், இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ப்ராப்ளம் அவங்களுக்கு தெரியும், ப்ராப்ளம்ன்றது வரும் தான், அந்த சேலஞ்சுன்றது வரும் தான். வரலன்னா ஜெயிக்கவே முடியாது. அப்போ அந்த சேலஞ்சஸ் என்ன மாதிரி டஃப்பான பால் வருது, அதை எப்படி நம்ம அடிக்கணும், எப்படி ரன்னாக மாற்றுறோம், நம்ம அவுட் ஆகிறோமா ரன்னா ரன்னாக மாற்றுறோமா, அது போல தான் ஒவ்வொரு சேலஞ்சஸ்லையும் என்னென்ன லூப் ஹோல் இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிற கடைசி பாயிண்ட் அதே தான். உங்களுக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் வந்துச்சுன்னா அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், கடங்காரங்களை பார்த்தோ அல்லது எந்த ஒரு பிரச்சனைகளை பார்த்தோ ஓடி ஒளியாதீங்க. அப்படி ஓடிய ஓடிய இடமே இல்லை. சரியா? அப்போ அதை ஃபேஸ் பண்ண.